சத்யண்ணா,
வாடா தம்பி. வணக்கம்டா தம்பி. என்னடா சௌக்கியமா? வீட்டில் எல்லாரும் சௌக்கியம் தானே?
எல்லாம் நல்லா இருக்காங்கண்ணா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஒரு சின்ன உதவிண்ணா.
சொல்கிறா தம்பி, என்ன உதவி? எதா இருந்தாலும் பண்ணிக்கலாம்டா தம்பி.
நான் வீட்டு வாடகை கட்டணுண்ணா, ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வேணும். எல்லா தட்டியும் கேட்டால் யாரும் இல்லைன்ட்டாங்கண்ணா. சரி, அதனால தான் உங்கள்கிட்ட கேட்கலான்ட்டு வந்தேங்கண்ணா.
அடாடா, அப்படியா தம்பி? சரி விடு, நான் கையில் காசு இல்லை. சரி, நான் ஃபோன்பேல அனுப்பிவிட்றேன். உன் நம்பர் எட்நூற்றி நாற்பது தானே கடைசி நம்பரு?
ஆமாங்கண்ணா.
சரி, நான் அனுப்பிவிட்றேன் போன ஒரு பத்து நிமிஷத்தில்.
சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா.
ஐயோ, இவன் எதுக்கு எங்கே வர்றேன்? இவன் வந்தானே காசு வேற கேட்பானே. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தா அதுவே இன்னும் வரல. சும்மா காசு கேட்டு நச்சரிப்பானே. இங்கே உட்காந்துருக்கிற வேற பார்த்துட்டான், இல்லைன்னா கூட ஓடி போய் ஒண்டிக்கலாம். சரி வந்துட்டான், ஏதாச்சும் பேசி சமாளிப்போம்.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம் தம்பி.
அண்ணா ஒரு சின்ன உதவிண்ணா. வண்டி டிவி வேறு கட்டணுண்ணா, மூவாயிரரூவா தேவைப்படுது. கொடுத்தீங்கன்னா பரவாயில்லண்ணா, இல்லைண்ணா வண்டியை தூக்கிட்டு போயிடுவாங்கண்ணா.
என்ன தம்பி எப்போ பார்த்தாலும் காசு கேட்டுக்கிட்டே இருக்கிற? ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பாக்கி, அதில் வேறு மறுபடியும் இப்போ மூவாயிரரூவா கேட்குற. வேலைக்கு இது போறியே இல்லையா தம்பி?
நான் வேலைக்கு போயிட்டு தானே இருக்கிறேன். மாதம் பன்னெண்டாயிரம் வாங்குறேன். சம்பளமே கட்டுப்படி ஆக மாட்டேங்குதுண்ணா. எப்படி செலவாகுதுன்னே தெரிய மாட்டேங்குதுண்ணா.
என்ன தம்பி எப்போ கேட்டாலும் கஷ்டம் கஷ்டன்ட்டே இருக்கிற? அவ அவன் ஆன்லைன் பிஸ்னஸ் ஆரம்பிச்சு எங்கெங்கேயோ போயிட்டு இருக்கிறானுங்க. உதாரணத்துக்கு சரவண மாப்பிள்ளை எடுத்துக்க, காரு பங்களா வீடுன்ட்டு நீட்டாக செட்டில் ஆகிட்டான். மாதம் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் சம்பாதிக்கிறான். நீ படிச்சிருந்து கூமுட்டே இருக்கியா தம்பி?
என்ன சொல்கிற?
என்ன தம்பி இந்த காலத்துலேயும் பொழைக்க தெரியாமல் இருக்கிறியா தம்பி? இப்போல்லாம் ஸ்கூல் பிள்ளைங்களே கேமு அது இதுன்னு சொல்லியே அதுலேயே காசு சம்பாதிக்குதுங்க ஆன்லைனில். இன்னும் இந்த பொழைக்க தெரியாமல் இருக்கிறியா தம்பி?
என்னண்ணா சொல்கிறீங்க? எனக்கு ஒன்றுமே புரியலண்ணா. புதுசு புதுசாக சொல்கிறீங்கண்ணா.
தம்பி நீ தான் கிரிக்கெட் விளையாட போயிட்டு இருந்த, உனக்கு ஒன்றும் தெரியாத ஒன்றும் கிடையாது. இப்போ கிரிக்கெட்லாம் செல்லில் கேம் மாதிரி எடிட் பண்ணி அதில் காசு சம்பாதிக்கிறாங்க. நீ இன்னும் அம்மாஞ்சியாவே இருக்கிறியா தம்பி?
என்னண்ணா கிரிக்கெட்டில் சம்பாதிக்கிறாங்களா? நீ சொல்லி தானே எனக்கே தெரியும்.
தம்பி கிரிக்கெட்டு மட்டும் இல்லை, சீட்டாடுறது இப்போல்லாம் கிளப்புக்கு போக மாட்டேங்கிறானுங்க. மாதம் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் சம்பாதிக்கிறானுங்க. நீ என்றானா இன்னும் பொழைக்க தெரியாதவனா இருக்கிறியா தம்பி? முத யோசனை பண்ணு. முத செல்லை ஒன்று வாங்கி ஆன்லைனில் வேலை செஞ்சு சம்பாதிக்கிறதுக்கு பாரு தம்பி.
அண்ணா இத்தனை நாள் அது எனக்கு தெரியாமல் போச்சுண்ணா. இப்போவே போய் நான் அந்த வண்டியை விற்றுட்டுண்ணா புது ஃபோன் ஒன்று வாங்கி ஆன்லைனில் கேமை ஏற்றி சம்பாதிக்கிற வழியை பார்க்குறேண்ணா.
தம்பி நீ ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. முத என்கிட்ட வாங்கின ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பணம் கொடு தம்பி. நானும் சிரமத்தில் தான் இருக்கிறேன்.
நான் இப்போ தானே ஆன்லைன் பிஸ்னஸ் பற்றி சொல்லியிருக்கீங்க. நான் நல்லபடியாக ஆன்லைனில் சம்பாரித்து சீக்கிரம் உங்கள் கடனை அடைச்சிட்றேண்ணா.
சரி தம்பி.
சரி வரேங்கண்ணா.
அடேங்கப்பா, தம்பி இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா வர்றேன். ஆன்லைன் பிஸ்னஸ்ல ஒரு அடி அடிச்சிட்டான்னு இருக்குது. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா நம்மளுக்கு பணம் கொடுக்கணும். எக்ஸ்ட்ரா நம்ம ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கேட்டு பார்ப்போம்.
அண்ணா வணக்கண்ணா.
என்ன தம்பி இவ்வளோ சோகமா வர்ற?
அந்த கூத்தை ஏன்னா கேட்குற ஆன்லைனில். ஆனால் அது விளையாடுறதுக்கு முன்னாடி அதில் ஒன்று போட்டிருந்து அதை படிச்சேன்னா, இந்த விளையாட்டு மிகவும் ஆபத்தானது, பொறுப்புடன் விளையாடவும், இது நிதி அபாயத்துக்கு உட்பட்டதுன்னு போட்டிருந்ததுண்ணா. அதையெல்லாம் படிச்சுட்டு தானே நானுமே விளையாண்டேன். நல்லா நிறைய சம்பாரிச்சேண்ணா. அதில் அதிகமாக கொடுத்தானுங்க, அத்தனையும் உருவிட்டானுங்கண்ணா.
நீ ஏதோ தப்பா மாத்தி விளையாண்டுருப்பீன்னு நினைக்கிறேன். சரி அதை விடு தம்பி, இன்னொரு ஆப் இருக்குது, கிரிக்கெட் ஆப்னு சொல்லிட்டு, அதை ஏத்தி விளையாடு. ஐயாயிரம் ரூபா கட்டினீங்கன்னா பத்தாயிரம் ரூபா தம்பி, பத்தாயிரம் கட்டினீங்கன்னா இருபதாயிரம், இருபதாயிரம் கட்டினீங்கன்னா நாற்பதாயிரம், இப்படியே டபுள் மடங்கா பெருகிட்டே போகும் தம்பி. அந்த ஆப்பை ஏத்தி விளையாடு, ஈஸியா சம்பாரிச்சிடலாம், விட்ட காசையும் பிடிச்சிடலாம்.
சரி, நான் அந்த ஆப்பை ஏற்றி விளையாண்டு பார்க்குறேண்ணா எப்படி இருக்குன்னு. நான் நீங்கள் சொன்னீங்க தானே அந்த கிரிக்கெட் ஆப்பை ஏற்றி விளையாண்டேன். அதை வீட்டு பத்திரத்தை அடமானம் வச்சு விளையாண்டேண்ணா, எல்லாமே போச்சுண்ணா. டோட்டலாக லாஸ்ண்ணா எனக்கு. இன்னைக்கு வண்டியும் தொலைச்சிட்டு வீட்டையும் தொலைச்சிட்டு நடு தெருவில் நிற்கிறேண்ணா. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அதாவது வழியும் தான் சொல்லுண்ணா.
ஐயோ என்ன தம்பி இப்படி ஆகி போச்சா? சரி விடு தம்பி, ஃபீல் பண்ணாத. ஒரு பத்து லட்ச ரூபா லாஸ் ஆயிருக்குமா? சரி பரவாயில்ல, இன்னொரு ஆப் இருக்குது தம்பி, அதுல வந்து ஜெயிச்சீன்னா கோடிக்கணக்கில் ஜெயிக்கலாம் தம்பி. அந்த ஆப்பை நான் உனக்கு சொல்றேன், நீ ஏத்தி விளையாடு.
எது மறுபடியும் கேமா? போயா நீயும் உன் கேமு. உங்ககிட்ட க ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கடன் கேட்டதுக்கு நீ இல்லைன்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்லையா, நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். இன்னைக்கு நான் நடுத்தெருவுக்கு நிற்கிற காரணமே நீ கொடுத்த ஐடியா தாயா. போயா நீயும் உன் கேமும்.
ஐயோ அப்பா, எப்படியோ தப்பிச்சா. இந்த மேல எவனும் நம்மள்ட்ட கடன் கேட்க மாட்டான்.
மக்களே, நான் ஏமாந்த மாதிரி யாரும் ஏமாந்துடாதீங்க. இந்த மாதிரி ஊருக்கு ரெண்டு கிறுக்குன்னு இருப்பானுங்க, அவனுங்க ஆசை வாரத்தை கூறி ஏமாத்திடுவானுங்க. தயவு செய்து ஆன்லைனில் யாரும் ஏமாந்துடாதீங்க மக்களே, உஷாராக இருங்க.